அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, இறைவன் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறார். இந்த ஒரு சொல் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சொல். ஆன்மீக பெரியவர்கள், ஆன்மீக புத்தகங்கள் அனைத்தும் போதிக்கின்ற ஒரு உறுதியான சொல். இதை நாம் சரியாக புரிந்து கொள்கிறோமா? எடுத்துக்காட்டு, சூரியன் ஒரு இடத்தில் இருக்கிறது, அதனுடைய ஒளிக்கதிர்கள் எல்லா புறங்களிலும் பரவியிருக்கிறது. அதுபோல இறைவன் ஓரிடத்தில் இருக்கிறார், அவருடைய நல்லதிர்வுகள் உலகம் முழுமைக்கும் பரவியிருக்கின்றன. அதற்காக இறைவன் எங்கும் இல்லை என்பது பொருளாகாது. இறைவன் எங்கும் இருக்கிறார் என்பதை உணர முதலில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எடுத்துக்காட்டாக ஒன்றை சொல்கிறேன். ஒரு ரேடியோ நிலையத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஓரிடத்தில் இருக்கிறது, அதனுடைய ஒளி அலைகள் அனைத்து இடங்களிலும் பரவி இருக்கிறது. அதை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் டியூன் செய்யும் போது மட்டுமே நாம் அந்த மெல்லிய இசையாகட்டும் செய்திகளாகட்டும் அதை கேட்க முடிகிறது. அதுபோல நம்முடைய மனதை நல்லா கேட்டுங்க, நம்முடைய மனதை இறைவனை நோக்கி டியூன் செய்தால் மட்டுமே இறைவன் எங்கும் வீற்றிருப்பதை நம்மால் உணர முடியும். ஆக நம்முடைய சிந்தனைகள் இறைவனை நோக்கியதாக இருக்கும் பொழுது இறைவனுடைய நல்ல அதிர்வுகள் நம்மை நோக்கியதாக அமையும். அப்படி நம்மை நோக்கியதாக அமையும் பொழுது நம்முடைய செயல்கள் எல்லாம் நல்லதாகவே அமையும். நற்பண்புகள் தானே வளரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு அனுபவத்தில் சந்திக்கலாம்.